வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, MYV3ADS பற்றின அப்டேட் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். WITHDRAWAL சம்மந்தமாக நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்க தொடங்கியிருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான தகவல் கடைசியில் கூட கிடைக்கலாம். ஸோ யாருமே வந்து முழுமையாக பார்த்துக்கிறது இல்லை, அப்புறம் அதே சந்தேகத்தை வந்து திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் WITHDRAWAL சம்மந்தமாக உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பார்த்த பிறகு உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் MYV3ADS உறுப்பினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனல் வீடியோஸ்லாம் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா OM, BM இந்த ரெண்டு நபர்களுக்கு வந்து WITHDRAWAL வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் பேமெண்ட் ரிசீவ் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் நிறையா நபர்களுக்கு நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா BM மெம்பர்ஸுக்கெலாம் ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டு நாளாக வந்துட்டு புதன் வியாழனில் MD sir வரும்னு சொன்னார், வரவே இல்லையேன்னு நேற்று காலையில் கூட நிறையா பேர் மெசேஜ் போட்டிருந்தீங்க. நேற்றைய தினம் இரவில் வந்துட்டு நிறைய நபர்களுக்கு, எனக்குமே வந்து நிறையா பேர் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லா ப்ரூஃபையும் வந்துட்டு நம்மளால் போட முடியாது இல்லையா? கடைசி வீடியோ எண்டில் வந்து ஒரு சிலருடைய ப்ரூஃப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ எனக்கு ஷேர் பண்ண எல்லாருக்கும் வந்து நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஒரு சிலர் பிஎம்க்கு வந்து பேமெண்ட் ரிசீவ் ஆகலைன்னு சொல்கிறீங்க. அதுலேயுமே ஒரு சில பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து ஆன்லைனில் ஸ்டேட்மெண்ட் எடுக்க தெரியலை. ஸோ பேமெண்ட் வந்ததே தெரியாமல் இருந்துட்டு இருக்கீங்க, மெசேஜ் வரும்னு நினச்சி. ஸோ நிறையா நபர்களுக்கு மொபைல் நம்பருக்கு மெசேஜ் எல்லாம் வரது இல்லை. ஸோ அதை வந்துட்டு ப்ராப்பராக செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஆப்பில் கிளாக் சிம்பிள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது ஒரு 15 நாள் கழித்து தான் லைக் சிம்பிளாக மாறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் பேமெண்ட் வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் BM members, OM members எல்லோரும் உங்களுடைய ஆன்லைன் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு எடுக்க தெரியலனா வீட்டில் இருக்க யாராச்சும் எடுத்து தர சொல்லி பாருங்கள். அதுவும் 10% டேக்ஸ் போக தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு ரிசீவ் ஆகிருக்கும். அதுவும் வந்துட்டு நிறையா நபர்களுக்கு தெரியலை. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய மெசேஜ் இன்றைக்கி மட்டும் ஒரு பார்த்திங்கன்னா 150 மெசேஜ் பக்கமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் இப்போ தான் செக் பண்ணி முடித்தேன். அதுவும் வந்து ஒரு சிலர்லாம் வந்து சில்லியான ஒரு சில டவுட்லாம் கேட்குறீங்க. இந்த OTP வர்றது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மெசேஜில் வருமா, WhatsAppல் வருமானு கூட தெரியாமல் இருந்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய அறியாமையை நினச்சி எனக்கு வந்து வருத்தமாக இருக்குது. ஸோ உங்களுடைய அப்ளைனை வந்துட்டு உங்களுக்கு கைட் பண்ணலைன்னா ஸோ நம்மளுடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோஸும் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு எது தேவையோ போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன சந்தேகங்கள்லாம் கேட்டிங்கன்னா அவசரமாக மெசேஜ் பண்ணுறவங்களுக்கு என்னால் வந்துட்டு விரைவாக வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல. அதுதான் வந்து சூழ்நிலை. ஸோ அதனால தான் மேக்ஸிமம் WhatsApp பண்ணுங்கன்றேன். அதுலேயும் தெளிவாக நம்ம ஸ்க்ரீனில் WhatsApp only அப்படிங்கிறது தான் நம்ம நம்பர் கொடுத்து வச்சுருக்கோம். நிறையா பேர் கால் பண்ணுறது, ஒரு காலை ஒரு 5 நிமிஷம் எடுத்தேன்னா ஒரு நாளைக்கு 50லேருந்து 100 காலுக்கு மேலே வருது. யோசிச்சு பாருங்கள், நான் ஒன்றும் கஸ்டமர் கேர் நடத்தலை, நானும் உங்களை போல் ஒரு உறுப்பினர் மட்டும்தான். ஸோ இந்த தகவலை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் இதை சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு ஏதாச்சும் அப்டேட் வந்துட்டு கிடச்சிச்சின்னா நான் அதை வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், நிறையா நபர்களுடைய சந்தேகங்கள் தீர்றதுக்காக. ஸோ அதை வந்து முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரால் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வை பார்த்துடலாம். இப்போது silver, silver plus, gold, diamond, crown எல்லாருக்கும் நேற்றைய தினம் இரவுலேருந்து வந்து வித்ட்ரால் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ எம்டி சார் வந்து சொல்லலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய நபர்களுக்கு இருக்கும், எனக்கே இருக்குது, ஏன் எம்டி சார் வந்து வரலை அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பதில் தெரியாத விஷயத்தை கேட்டால் அதுக்கு வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ என்ன ரீசன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எம்டி சார் வந்து ஒரு சூழ்நிலையினால் வந்து பேச முடியலை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கிடச்சிருக்கு. எம்டி சார் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் மீட்டிங், ஜூம் மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டேரக்டர்ஸுக்கு வந்துட்டு தகவல் வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிளானில் இருக்கிறவங்களும் வந்து வித்ட்ரால் வந்து போட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல். ஸோ அதே போல் டேரக்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க. ஸோ எங்களுடைய ஜோனல் டேரக்டர் வந்து அந்த மாதிரியான தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகே, அப்போ நம்ம வந்துட்டு உண்மையான தகவல் தான் அப்படின்ட்டு நானும் வீடியோ வந்து நைட்டு போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்து நிறையா பேர் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த ரெக்வஸ்ட் கொடுத்தது வந்து எப்போ ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளேயே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வாரம் 2 வாரம் முன்ன பின்ன ஆகலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்களுக்கு WITHDRAWAL வந்து ஃபெயில் ஆகிருக்கு. ஸோ OTP வராமல் இருக்குது, பணம் வந்துட்டு வரலை அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. ஸோ பணம் வராமல் இருக்கா அப்படின்னா, ஸோ நிறைய நபர்களுக்கு OMBMக்கு வந்துட்டு இருக்குது, சரிங்களா? மேக்ஸிமம் வந்துருச்சு. ஒரு சிலருக்கு வராமல் இருந்தாலும் வரும். அப்போ பொறுமையாக தான் நம்ம இருக்கணும். அப்போ இத்தனை பேர் வந்திருக்கு அப்படின்னா நமக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் தான் வரும், சரிங்களா? அது எப்படி இருந்தாலும் வரத்தான் போகுது, அவசரப்படாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தகவல். OTP வரலை அப்படிங்கிறத சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் இரவு ஒரு 7 மணிக்கு மேலே நிறையா பேர் வந்து WITHDRAWAL கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட நைட்டு 11 மணி வரைக்கும் OTP எல்லாருக்கும் சரியாக வந்துச்சு.
ஸோ அந்த நேரத்துக்குள்ளேயே ஏகப்பட்ட நபர்கள் வந்து வித்ட்ரால் கொடுத்துருப்பாங்க. அப்போது வந்து என்ன தவறு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நானே ஒரு தவறு செஞ்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வித்ட்ரால் பண்ணும்போது ஒரு ஓடிபியை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ ஓடிபியை பொறுத்தளவு இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஓடிபி தான் அன்றைக்கி வரும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த பாக்ஸ் வந்து ஓடிபி பாக்ஸ் வந்து காலி ஆகிடுச்சுன்னா அடுத்த ஓடிபி வந்து வராது. நேற்றைய தினம் அதுதான் நடந்திருக்கு. என்னை போல் வந்துட்டு பல நபர்கள் வந்து ஓடிபி வேஸ்ட் பண்ணியிருக்கலாம். அந்த நெட்வொர்க் இஷ்யூனால் வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு அந்த ஓடிபியை போட்டாலும் ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கலாம். நானும் வந்து தெரிந்து வந்து அந்த ஓடிபியை மிஸ் பண்ணலை. அந்த ஓடிபி போட்டதுக்கப்புறம் எனக்கு சப்மிட் ஆப்ஷன் காமிக்கலை. ஸோ வேலிடேட் ஓடிபி கொடுத்தவொடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஆனால் ரெக்வஸ்ட் அக்செப்ட் ஆகிருக்குது. அதுக்கப்புறமா ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளே வந்து பார்த்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் அக்செப்ட் ஆனதே வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ வழக்கமாக வந்துட்டு நம்ம ரெக்வஸ்ட்டை வந்துட்டு அந்த ஓடிபி போட்டோடனே சப்மிட் கொடுத்தோடனே அந்த செகண்டே வந்துட்டு வெளியே வந்துடும். ஸோ கிளாக் சிம்பிள் காமிச்சிடும். பட் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த சப்மிட் கொடுத்தாலும் அப்படியே தான் அந்த ஆப்ஷன் காமிச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த பேங்க் டீட்டெயிலோட. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் வந்து அக்செப்ட் ஆகிருக்கும். ஸோ ஓடிபி வந்துட்டு காலியானதுக்கு காரணம் இதுதான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினமும் வந்துட்டு நிறைய நபர்கள் வந்துட்டு வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நான் பார்த்தேன். ஸோ பார்த்ததுனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கும் ஒரு சிலர் வந்து ஓடிபி வரலன்னு சொல்கிறீங்க. அப்போது உங்களுடைய மொபைலில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். அதை வந்து நீங்கள் என்னன்னு பாருங்கள். இல்லையா இன்றைக்கி இது ஜோனல் ஆஃபீஸ் மீட்டிங் வந்து போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலுமே கிடச்சிருக்கும். ஸோ போகாமல் இருந்தீங்கனாலும் ஸோ உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ போய் பாருங்கள். ஸோ அங்கே வந்துட்டு உங்களுக்கு தேவையான தகவலை வந்து கொடுப்பாங்க. WITHDRAWAL FAILED பொறுத்த அளவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி வித்ட்ரால் கொடுத்துருப்பீங்க. அந்த வித்ட்ரால் உங்களுக்கு இன்னும் ரிசீவ் ஆகியிருக்காது. கிளாக் சிம்பிளில் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எப்போ அந்த பணம் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகுதோ, அது எப்போங்க லைக் சிம்பிள் காமிக்குதோ அதுக்கு பிறகு தான் நீங்கள் வித்ட்ரால் கொடுக்க முடியும். ஸோ வழக்கமாக MyV3ads நடக்கிற ஒரு நடைமுறை தானே இது. ஸோ இதை வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ WITHDRAWAL FAILEDக்கு காரணம் அதுதான். மார்ச் மாதம் நிறையா பேர் வித்ட்ரால் கொடுத்து வச்சுருப்பீங்க. ஸோ அந்த ஒரு மாதம் தான் நான் வித்ட்ரால் கொடுத்துருந்தேங்க. இப்போ 3 மாதம் ஆயிடுச்சு. இந்த 3 மாதம் காசு எனக்கு வந்து வித்ட்ரால் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பொறுமையாக காத்திருந்து தான் வித்ட்ரால் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மார்ச் மாதம் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்த நிறையா பேர் இதே சந்தேகத்தை தான் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ நான் ஜூன் மாதம் வந்து ரெக்வஸ்ட் கொடுக்கலாமா ரெக்வஸ்ட் கொடுக்கலாமான்ட்டு. உங்களுக்கு பழைய அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு, உங்களுக்கு அங்கே வித்ட்ராலில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் சிம்பிள் வந்துருச்சு அப்படின்னா தான் நீங்கள் அடுத்த ரெக்வஸ்ட் கொடுக்க முடியும். இல்லைன்னா ஃபெயிலியர் தான் உங்களுக்கு காமிக்கும்.
ஸோ அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்குங்க. பேமெண்ட் வருமா வராதான்னு நிறையா பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ பேமெண்ட் வருமா வராதாங்கிறத நீங்கள் காத்திருந்து பொறுமையாக வந்து பாருங்கள், தெரிஞ்சுக்குங்க. ஸோ BM பேமெண்ட்டே வந்து வராதுன்னு பல பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நேற்றைய தினம் அப்போ ரிசீவ் ஆனதெல்லாம் வந்துட்டு என்ன வந்து சொல்ல முடியும் வந்துருச்சு. ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தில் 60 லட்சம் பேர் இருக்கோம். ஸோ 60 லட்சம் பேரில் ஒரு 50% மக்கள் OMBM தான் இருப்பாங்க. ஸோ அத்தனை பேருக்கு பேமெண்ட் போகிறது எவ்வளோ பெரிய சவாலான விஷயங்கிறத நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். ஸோ நிறைய நபர்களுக்கு ரிசீவ் ஆகிருக்கு, இனிமேலும் ரிசீவ் ஆகும். பொறுமையாக இருங்க, எல்லாருக்கும் பேமெண்ட் வரும். ஸோ பேமெண்ட் ப்ரூஃப் வந்துட்டு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸோ பாருங்கள். ஸோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நேற்றைய தினம் நிறைய நபர்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கு. அதை தான் நீங்கள் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ பேமெண்ட் வந்துருச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள், ஸோ எனக்கு பேமெண்ட் வந்துருச்சு, இந்த தேதியில் நான் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன் அப்படின்னு. அப்போ தான் நிறைய நபர்களுக்கு தெரிய வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.